கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஏன் இந்த பாட்டை நான் ஆரம்பிச்சேன்? ரொம்ப சிம்பிள். அதுல ஒரு வார்த்தை வரும் பாருங்க, கடைசியா ஒரு வார்த்தை, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. இந்த சுவாமியை விட்டு அம்பாள் வெளியிலேயே வரமாட்டாளாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களோட நிலைமை இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஒரு தலைப்பை பத்தி பேசலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். ஒரு ஒரு தலைப்பு, ஒரே தலைப்பா இருக்க வேண்டாம் அப்படின்னு எல்லார பத்தியும் பேசணும். இதுல இன்னைக்கு நாம எடுத்துக்கிறது சிங்கிள் பேரண்ட். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க. வெளிநாடுகள்லாம் இது ரொம்ப அதிகமாயிட்டு, இந்தியாவிலையும் அதிகமாகுது. ரொம்ப வருத்தமா இருக்கு. பிள்ளைகள் வந்து மன ரீதியா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. யாருக்கேழு ஒரு பத்து குடும்பத்துக்கு ஒருத்தவங்க சிங்கிள் பேரண்டா இருக்காங்க. நான் தனிச்சிருக்கேன் சார், ஹஸ்பண்ட் விட்டு போயிட்டார் சார், ஒய்ஃபு விட்டுட்டு போயிட்டாங்க சார். அதுவும் சும்மாலாம் இல்லை, எல்லாம் ரெண்டு பிள்ளைங்க பிறந்த பிறகுதான் சிங்கிள் பேரண்ட் ஆகுறாங்க. சில பேர் கல்யாணம் பண்ணி ஏன் சார் நாங்கள் இருக்கோனே தெரியல சார், ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் சார் இருக்கிறோம் அப்படின்றாங்க. கொடுமை. அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை அப்படின்னா சரி நமக்கு நண்பன் கிடைக்கலடான்னு அடுத்த நண்பனை தேடலாம். கல்யாணம் பண்றோம், இவங்களுக்கு இவங்க தான் லவ் பண்றாங்க, ரொம்ப நாள் love, five years six hours sixteen years லவ்லாம் இருக்கு. திடீர்னு கணவர் என்ன பண்றாரு, என்ன பேச்சுன்னே தெரியல, விட்டுட்டு போறாரு. இல்லைன்னா யாரோ இன்னொருத்தவங்களோட தொடர்புல போயிடுறாரு. இந்த பெண்ணோட நிலைமை. அதே மாதிரி மனைவி திடீர்னு யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு திடீர்னு வாபஸ் எங்க வீட்டுக்கு நான் போறேன், உங்கள்கிட்ட வாழ பிடிக்கல, பிள்ளைகள்லாம் நீங்களே பார்த்துங்க, இல்லை நான் அழைச்சிட்டு போயிடுறேன். பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்காங்க. இது எல்லாமே முக்காவாசி பார்த்தீங்கன்னா சிறு குடும்பத்தில் நடக்கல, மிடில் கிளாஸ்ல கூட கிடையாது, எல்லாம் ஹை கிளாஸ்ல தான் இந்த ப்ராப்ளமே நடக்குது. மிடில் கிளாஸ், லோ கிளாஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் இந்த ப்ராப்ளம் இப்படி போல. நம்ம வந்து நித்திய வருமானம் சம்பாதிக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. இந்த ஹை கிளாஸ்ல ஒரு பீப்புள் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம் பாருங்க, அங்க என்ன ஆகுது அப்படின்னா இந்த சிங்கிள் பேரண்ட் அதிகமா வராங்க. மிடில் கிளாஸ்ல என்ன பண்ணுதுன்னா தனித்து செயல்படணும்னு ஒரு பெண்ணோ ஆணோ நினை நினைக்கும் போது சிங்கிள் பேரண்ட் ஆயிடுறாங்க.
இது வந்து பினான்சியல் ரீதியான ப்ராப்ளமா மன ரீதியான ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டா, பினான்சியல் ரீதியான ப்ராப்ளம்னா இல்ல, இண்டிபெண்டா எல்லாரும் இப்ப முயற்சி பண்றோம். இதுல மிதுன ராசிக்காரர்களுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும், உண்டுதானே? மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கோபம் வரும். ஆனா அந்த கோபத்தை காட்டிக்கவே மாட்டாங்க, அவங்க செயல்ல காட்டுவாங்க. வச்சு செய்யறதுன்னு பேர், அது நல்லா செய்வாங்க. அதாவது அதாவது ஒரு விஷயத்தை பேசுறோம், பிடிக்கல பேசாத, பிடிக்கலன்னா பேசாம நிப்பாட்டிடணும். இதுதான் மிதுனத்துக்கு பிடிக்கும். அதையும் தொடர்ந்து ஒருத்தவங்க பேசும்போது அப்ப மிதுன ராசி சொல்லுவாங்க, பேசு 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 பேசு, இன்னும் என்ன பேசணும் பேசு, என்ன வேணாலும் பேசு, நான் எப்ப பேசணுமோ பேசுறேன். பதிலே சொல்ல மாட்டாங்க. எத்தனை தடவை கேட்டாலும் பதில் கிடைக்காது. அதான் mithunam. அப்ப மிதுன ராசியை பத்தி முதல்ல புரிதல் ஏற்படும். ஒரு கல்யாணத்துல பத்து பொருத்தம் பார்க்கிறோமோ இல்லையோ, முதல்ல குணம் தெரிஞ்சுக்கணும். இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னா, அது மறைஞ்சு போகணும் அப்படின்னா, அது நடக்காம இருக்கணும்னா முதல்ல ஒருத்தவங்களோட குணம் தெரியும் இல்லையா? ஒரு வேலைக்கு போறோம், வேலைக்கு போகும்போது நிறைய அப்ளிகேஷன் பார்க்கும்போது என்ன சொல்றோம்? கம்மியான டைம் ஒர்க் பண்ண முடியுமா, நிறைய சம்பளம் கிடைக்குமா, டிராவல் டைம் ரொம்ப கம்மியா இருக்கணுமா, எல்லாம் லக்ஸுரியா பார்த்துக்கிறோம். உண்டா இல்லையா சொல்லுங்க? லக்ஸுரியா பார்க்குறோமா இல்லையா? ஆனா ஏன் நம்ம லைஃப்ல மட்டும் அந்த லக்ஸுரியை பார்க்கறது இல்லை? நம்ம ஒய்ஃப், நம்ம ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும், அவங்க யார், இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மிதுன ராசிக்காரர்களே, நாம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது சிங்கிள் பேரண்ட் நிலை மாறணும் அப்படின்னா அவங்க யாருன்னு அவங்க குணத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இதுதான் முதல் வழி. இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமையில மிதுன ராசி ரொம்ப அதிகமா தாக்கப்படுறாங்க. காரணம், மிதுன ராசிக்காரர்களை புரிந்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. இப்ப சிங்கிள் பேரண்ட்னா கணவன் மனைவி மட்டுமல்ல, நல்லா கவனிக்கணும். இப்ப ஒரு குழந்தைக்கு தகப்பனா தாயா ஆனதுனால கணவன் மனைவி இருக்கிறாங்க, அதனால சிங்கிள் பேரண்ட் இந்த வார்த்தையை சொல்றோம். சிங்கிளா இருக்கிறாங்க பாருங்க, சார் நான் தனிப்பட்டையா ஆள் தனிக்கட்டையா இருக்கிறேன் சார் அப்படின்னு, அதுவும் சிங்கிள் தான் இந்த நிலை. இதுல ஏன் மிதுன ராசிக்கு இந்த ஒரு அவல நிலை ஏற்படும் அப்படின்னா, மிதுன ராசி அன்புக்கு ஏங்குறவர்களாக மாறிடுவாங்க. அவங்களுக்கு எதிர்பார்க்கிற அந்த அன்பு கிடைக்காது. அப்ப இந்த சிங்கிள் பேரண்ட் முறையிலையும் அது இல்லை. அப்ப இன்னிலிருந்து மிதுன ராசி, என் பொண்டாட்டி இப்படிதான் சார், என் புருஷன் இப்படிதான், நான் தான் சார் பொறுத்து போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்னைக்குமே சிங்கிள் பேரண்ட் ஆக மாட்டீங்க. ஆனா அதே என் பொண்டாட்டி எனக்குள்ள இருக்கணும் சார், நான் பேசுறதான் அவ கேட்கணும்னா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அதே வீட்டுக்காரம்மா மனைவி, இப்ப கணவன், என் கணவர் நான் இப்படிலாம் ஆசைப்படுறேன் சார், அவர் இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், வாய்ப்பு இல்லைம்மா. ஏன் தெரியுமா? உனக்கு புத்திசாலி கொஞ்சம் தனம் கொஞ்சம் அதிகம். நீ புதன் வந்து உனக்கு புத்திசாலித்தனத்தை அதிகமா கொடுப்பார். அப்ப நீ உன் புத்திசாலித்தனம் இருக்கிறத உன் மனைவி கிட்டயோ கணவன்கிட்டயோ காட்டிக்காதீங்க. இப்ப சிங்கிள் பேரண்ட் நிலைமை வராது. இந்த மிதுனத்துக்கும் விடாது. என்னுடைய திறமையை நான் காட்டுறதுக்கு எனக்கு தோணும், ஏன் அதை காட்டினா என்ன அப்படின்னு தோணும். அப்ப தோணும் போது என்னன்னா இதுதான் பிரச்சனையா உருவாகும். புரியுதா? இதுதான் பிரச்சனையா உருவாகும். அப்ப சிங்கிள் பேரண்ட் நிலை மாறணும்னா கோவில்கள், பூஜைகள் அதெல்லாம் அடுத்த கட்டம். நம்மளுடைய முதல் செய்தி என்னன்னா அவங்க குணத்தை புரிஞ்சுக்கணும். இந்த நிமிஷம் என் புருஷன் என்ன நினைச்சுக்கிறார், என்ன நினைக்கிறார், இந்த நிமிஷம் என் மனைவி என்ன நினைக்கிறாங்க, இந்த நிமிஷம் எங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, இந்த நிமிஷம் என்னுடைய எதிராளி என்ன நினைக்கிறார் நான் நினை தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைக்கு முடிவுக்கு வர முடியும். சரி, இது பொது விஷயம். ஜோதிடத்துல சொல்லப்பா, நீ என்ன பொதுவா சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிங்க. பொதுவோ ஜோதிடமோ அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். மனுஷனுடைய பெயின் தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து யாருக்கும் நான் சொல்றது புரியாது. யாரெல்லாம் சிங்கிள் பேரண்டா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஒரு வீடியோவா எடுத்து நாங்க இதை கொடுக்குறோம், அந்த நிலை மாறணும்னு நான் நினைக்கிறேன்னா இது வந்து என்னுடைய வியூவர்ஸ் அதிகமாகணுங்கிறதுக்காகலாம் கிடையாது, சப்ஸ்கிரைபர் அதிகமாகணுங்கிறது கிடையாது, இது நாங்க சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா இது எத்தனை பேர் பார்ப்பாங்க? ஒரு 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 லட்சம் சப்ஸ்கிரைபர், ஒரு லட்சம் பேர் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ இது பத்தாயிரம் பேர் கூட பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா சிங்கிள் பேரண்ட் அது அவ்வளவுதான் இருப்பாங்க. அதை ஒரு லட்சம் வந்துடக்கூடாதே நாங்க நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை அதிகரிக்க கூடாது. இது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மன வலி, அந்த மன வலிக்கு ஒரு மருந்து கிடைக்கணும்னு இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சோ மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை மாறுமா? அது ஜோதிடத்துல என்ன பண்ணணும்? ஏழாவது இடம் மிதுனத்திற்கு குருவுடைய வீடு. அஞ்சாவது வீடு துலாஸ்தான், துலா வீடு, துலா ராசி. ஃபைவ் ராசிக்கு லக்னம் அடுத்தது பார்க்கணும். உங்க இது ராசிக்கு லக்னத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அஞ்சு ஏழு, இந்த அஞ்சு ஏழு முதல்ல சரி பண்ணி ஆகணும். அப்பதான் இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமைக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும். அந்த எந்த கிரகம் நமக்கு இருக்கு, எந்த கிரகம் இருந்திருக்க கூடாது, அது இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை. அஞ்சு ஏழு சரி இல்லை என்றால் சிங்கிள் பேரண்ட் நிலைமை ஏற்படும். இப்ப இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும் சார், நான் பிறக்கும் போது அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் சுத்தம் சார், ஆனா இப்ப நான் சிங்கிள் பேரண்டா இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இன் டுடேல உங்க ராசிக்கு அஞ்சுக்கு ஏழுக்குரியவன் சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல ஜாதகத்தை எப்படி பார்த்துக்கணும்? அஞ்சாவது இடம் ஏழாவது, எனக்கு என் புருஷனுக்கு எனக்கு சண்டை சார், என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை சார், இந்த பிரச்சனை அதிகமாகுது அப்படின்னும் போது உடனடியா எங்க இல்ல நாங்க பிரிவுல இருக்கிறோம், இல்ல அவர் வந்து என்ன காரணம்னே தெரியல, என் குடும்பத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முதல்ல அஞ்சாவது இடம் ஏழாவது இடம் இப்ப யார் இருக்கான்னு பார்த்தணும். இன் டுடே யார் இருக்கா அந்த இடத்துல? யாருப்பா வந்து உட்காந்துருக்கீங்க? ஐயா ராஜா, சனியா, கேதுவா, செவ்வாயா, ராகுவா? அப்ப மிதுனத்திற்கு அஞ்சுக்கு ஏழுக்குரியவன் சரியாக இருந்தால் அவங்களுக்கு இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமையிலிருந்து மாற்றம் ஏற்படும். சார் இது வரைக்கும் நான் சிங்கிள் பேரண்டா இருந்தேன், இனிமே மாறுமா? மாறும், உங்களுக்கு நல்ல நிலைமை வந்துடும். அதுவும் உங்களுக்கு லக்னத்தை என்ன சூஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கரெக்டா பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க இம்மிடியட்டா உங்க நிலையை மாத்திக்கணும். ஆனா உங்களுக்கு யாரும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப வேதனைப்படுறேன், எனக்கு யாருமே இல்லை, நான் எப்படி இவங்களெல்லாம் சமாளிக்க போறேன்? கவலையே படாதீங்க. உங்க புத்திசாலித்தனம் தான் உங்களுக்கு முதலீடு. உங்க புத்தி தான் உங்களுக்கு முதலீடு. உங்க புத்திக்கு பின்னாடி தான் எல்லாருமே. உங்களோட யாரும் வந்து பழக முடியாம விலகி போகல, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு தகுதி இல்லை. உங்களோட அப்படி நினைச்சு பாருங்க. சரி, இப்ப நீங்க சிங்கிள் பேரண்ட் ஆயிடுவோமோ பயத்துல இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் அறிவு நுட்பம் காரணமாக நீங்கள் சிங்கிள் பேரண்டாக ஆகாம தவிர்க்க முடியும். இதை தான் நான் உங்களுக்கு இப்போ உணர்த்துறேன். சும்மா எடுத்த உடனே எல்லாம் கோர்ட்டு கேஸ் மியூச்சுவல், இன்னைக்கு எல்லாம் ஒரு பப்ளிசிட்டி ஆயிட்டு. ஒரு காமராஜர் அன்னைக்கு இருந்தார், அவர் வந்து அவர் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இன்னைக்கு எங்க மாநில முதலமைச்சர் அப்படிதான் ட்ரெஸ் போட்டிருப்பார். அதுதான் பெருமை. பெரும் தலைவர்களை பார்த்து நாம சில விஷயங்களை கத்துக்கணும். பெரும் தலைவர்கள் என்னென்ன சொன்னாங்களோ அப்படி செய்யணும். இன்னைக்கு எங்கள் மாநில முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா காமராஜர் மாதிரியே இருப்பார். அப்படி இது என்ன நம்ம பார்க்கிறோம், இதுதான் செய்தி. நாம இதே என்ன பண்றாங்க, வேற யாரையாவது ஒருத்தவங்களை நினைச்சுக்கிட்டு அவங்கள மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு போறாங்க. இதுலதான் அவங்க முடிவையே எடுத்துக்கிறாங்க. என்னைக்குமே நம்ம பாசிட்டிவா தான் நம்மளோட மற்றவங்களை எடுத்து பார்க்கணும். இன்னைக்கு டிவியை திறந்து பாருங்க, விவாகரத்து, சண்டை, பிரிகிறார்கள். இதெல்லாம் இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பூஸ்ட் மாதிரி ஆயிடுது. ஆஹ் அவங்களே பிரிகிறாங்க, நாம பிரிஞ்சிருவோம். அவங்களே மியூச்சுவலா பிரிஞ்சுட்டாங்க, நம்ம மியூச்சுவலா பிரிஞ்சிருவோம். இதுக்காகங்க இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணங்கள்லாம் பண்ணி இவ்வளவு அன்பு செலுத்தி பெத்தவங்களோட நிலைமை என்ன? உடனே இப்ப இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க கேட்பாங்க, எங்க நிலைமை உங்களுக்கு தெரியுமா? நாங்க என்ன சும்மாவா பிரிகிறோம்? பிடிக்கல. ஏன் பிடிக்கல? மனம் பிடிக்கலைங்கிறத விட குணம் பிடிக்கல, அவ்வளவுதான். இதுக்கு என்ன காரணம்? இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இந்த ஜாதகம் சிங்கிள் பேரண்டா இல்லையான்னு. அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிளானை போட்டாகணும். அப்ப இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைக்கு மிதுன ராசிக்கு நிச்சயம் ஒரு மாறுபட்ட யோகம், நல்ல யோகம் ஏற்படுகிறது. உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இப்பொழுதுக்கு ஏழாம் வீட்டிற்கு குரு வருகிறார். குருவினால் உங்கள் நிலை மாறுகிறது. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இல்லறத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் நிச்சயம் மாறும். இப்ப சின்னதா உங்களுக்கு குள்ள அப்படியே புகை ஆரம்பிக்குது, விடாதீங்க, உடனே புகையை அணைச்சிருவோம். அன்புல அணைங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.